Hi friends, welcome to my channel. இன்றைக்கி செமி ஆட்டோமேட்டிக் மிஷினில் வந்து துணி எப்படி துவைச்சி அதிலேயே அலசி எடுக்கிறதுங்கிற வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்ச இந்த விஷயத்தை வந்து தெரியாமல் இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு வந்து ஷேர் பண்ணி உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வச்சிருக்கிற வாஷிங் மிஷின் வந்து எல்ஜியோட 8 kg washing machine தான் வச்சிருக்கிறேன். இந்த மிஷின் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. 8 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. நான் வந்து இதில் வந்து போர் தண்ணி தான் யூஸ் பண்ணுறதுனால தான் வந்து கொஞ்சம் உப்பு கரை படிஞ்சிருக்குது. இன்றைக்கி வந்து இதில் வந்து மீடியம் லெவலில் தான் நான் துணியை போட்டு வாஷ் பண்ணிகிட்ருக்கிறேன். அதில் லோ இருக்குது, மீடியம் இருக்குது, ஹை இருக்குது. இன்றைக்கி மீடியத்தில் போட்டு தான் வந்து வாஷ் பண்ணிட்டுருக்கிறேன். வாஷ் பண்ணும்போது நம்ம வந்து இந்த மாதிரி 40 இருக்க லாஸ்ட்டில் உள்ளதில் வச்சோம் அப்படின்னா சோக் ஆகிட்டு அது வாஷ் ஆகிட்டே இருக்கும். இப்போது ஸ்ட்ராங்கு, நார்மல், ஜென்டில் 3 ஆப்ஷன் இருக்குது. நான் எப்போவுமே ஸ்ட்ராங் ஆப்ஷனில் தான் வைப்பேன். யூனிஃபார்ம் எல்லாம் இருக்கிறனால எப்போவுமே ஸ்ட்ராங் ஆப்ஷனில் தான் வைப்பேன். கண்டினியூஸாக வந்து உப்பு தண்ணி யூஸ் பண்ணுறதுனால இந்த உப்பு கரை எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து நல்லாவே படிஞ்சிருச்சு. அது நம்ம க்ளீன் பண்ணாலுமே வந்து போக மாட்டேங்குது. ஆனால் மிஷின் வந்து செமி ஆட்டோமேட்டிக் மிஷினை பொறுத்தளவுக்கு 5 வருஷம், 6 வருஷம், 10 வருஷம் வரைக்குமே நம்ம கண்ணை மூடி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், வாஷ் முடிஞ்சிச்சு. இப்போ அந்த துணியை வந்து செப்பரேட்டாக எடுத்து நம்ம ட்ரையருக்குள்ளே போட போகிறோம். நான் என்ன எப்படி போடுவேன் அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க. பாதி துணியை மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு ட்ரையரில் எடுத்து மாற்றிடுவேன். அதுக்குள்ளே வந்து நம்ம ட்ரைன் வந்து போட்டு விட்டுடலாம். எனக்கு இந்த தண்ணி தேவையில்லை. உங்களுக்கு வந்து அடுத்து நீங்கள் துணி நிறைய வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த துணியை ட்ரையரில் போட்டதுக்கப்புறம் அந்த தண்ணியிலே வந்து நம்ம வந்து அடுத்த துணியை போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ பாருங்கள், அதுலேருந்து பாதி துணி எடுக்கிறேன். 2 பங்காக பிரிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு 2 பங்காக பிரிச்சுட்டு பாதி துணியை ட்ரையரில் எடுத்து போடுறேன். அதே மாதிரி எடுத்து போடும்போது அவசரப்பட்டு கலைச்சி விட்டு போடாமல் ஒரே பக்கமாக வந்து ஒரு சில எடுத்து போட்டு இதை இந்த மாதிரி எடுத்து வச்சிடணும். இப்போ நம்ம வந்து ட்ரையர் வந்து இந்த ட்ரேயை வச்சு மூடிக்கலாம். இந்த ட்ரேயை வந்து கண்டிப்பாக மூடியே ஆகணும். இதில் ட்ரேயை மூடும்போது வந்து ட்ரையர் வந்து கரெக்டாக வந்து ஒர்க் ஆகும். இப்போ இதை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம பண்ண வேண்டிய ஒரு மெயின் வேலை என்ன அப்படின்னா, இந்த வாஷில் இருக்கிற இந்த பட்டனை வந்து மாற்றி விட்டு ஸ்பின்னுக்கு மாற்றி விட்டணும். மாற்றி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணியை திறந்து விட்டுடணும். அதுதான் மெயின் விஷயம் இதில். அப்போ தான் வந்து இந்த சோப்பு நுரை ஃபுல்லாமே வந்து நமக்கு வெளியே வந்து போகும். இப்போ பாருங்கள், இந்த இதை வந்து நம்ம டேப்பு கனெக்ஷன் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இது பண்ண முடியும். எடுத்து ஊற்றி துவைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இது பண்ண முடியாது. இப்போ தண்ணி வந்து ட்ரையருக்குள்ளே விழுகுதுங்களா? இப்போ நம்ம வந்து ட்ரையர் போட்டு விட்டுடலாம். ட்ரையருங்கிறது வந்து ஃபுல் ட்ரையர் போடாமல் நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன் அப்படின்னா கொஞ்சமாக போட்டு விடுவேன். அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ட்ரையர் போடும்போது இந்த ட்ரெயின் ஆனில் இருக்கவே கூடாது. மிஷினோட வந்து உள்ளே இருக்கிற பாட்டை எல்லாமே வந்து வீணாக போயிடும். அது வந்து நீங்கள் மெயினாக இது பண்ணிக்கணும். நம்ம ட்ரையர் போட்டதுக்கப்புறம் கூட மிச்ச தண்ணியை வந்து நம்ம ட்ரைன் பண்ணி போட்டுக்கலாம். ட்ரைனை வந்து ஆஃப் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ட்ரையர் போடுறோம். அதில் வந்து சோப்பு நுரை உள்ள தண்ணி ஃபுல்லாமே வந்து வெளியே வந்துடும். ஒரு 2 நிமிஷம் தான், 2 நிமிஷத்துக்கு ட்ரையர் போட்டால் போதும். பாருங்கள், நான் வந்து இந்த 2 வரைக்கும் தான் போட்டிருக்கிறேன் நம்பரில்.
ட்ரையர் போட்டு எடுத்தாச்சு. இப்போ வந்து துணி அந்த அளவுக்கு காஞ்சி இருக்காது, ஏன்னா நம்ம வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கிறோம். இனி வந்து இது நெக்ஸ்ட் டைம் இன்னொரு வாட்டி கூட நான் அலாசுவேன். இப்போவும் வந்து உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் வந்து காய போட்டு எடுத்துக்கலாம். சோப்போட அந்த எஃபெக்ட் அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. ஆனால் நமக்கு வந்து மனசு திருப்தின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். அதனால வந்து இது வந்து செகண்ட் டைம் நான் ஒரு டைம் அலாசிட்டு தான் வந்து திரும்ப ட்ரையருக்குள்ளே போடுவேன். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து கையிலலாம் அலாச மாட்டேன், மிஷினுக்குள்ளே தான் அலாசுவேன். இப்போ மிச்சம் இருக்கிற துணி எல்லாத்தையும் எடுத்து போட்டதுக்கப்புறம் இந்த வாஷ் பண்ண ட்ரம்மை வந்து ஒரு சின்னதாக ஒரு அலாசு அலாசிட்டு ஃபஸ்ட்டு பண்ண அதே ப்ரொசீஜரில் வாஷ்லேருந்து பட்டனை வந்து ஸ்பின்னுக்கு மாற்றிடணும். தண்ணியை வந்து ஓப்பன் பண்ணி விட்டதுக்கப்புறம் வாஷ்லேருந்து பட்டனை வந்து ஸ்பின்னுக்கு மாற்றிட்டு சேம் அதே இதில் வந்து ட்ரையர் போட்டு எடுத்துட்டேன் நான். இப்போது அது ரெண்டு டைம் வந்து ரெண்டையும் ட்ரையர் போட்டு எடுத்ததுக்கப்புறம் திரும்ப பாருங்கள் தண்ணியை எடுத்துகிட்டு இருக்கிறேன். திரும்ப தண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து ஸ்ட்ராங்கில் போட வேண்டாம், வாஷ் வந்து நார்மலில் போட்டிருக்கிறேன். நமக்கு வந்து அலாசனா மட்டும் போதும். அதனால் இப்போ தண்ணி இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு ரெண்டு பார்ட்டாக தான் திரும்பி இதை அலாசுறதுக்கு போட்டிருக்கிறேன். இப்போ பாருங்கள், துணி அலாசி முடிச்சதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது செகண்ட் டைம் ட்ரையரில் போட்ட துணி. இப்போ இதை எடுத்து மாற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வாஷ் வந்து முடிய போகுது பாருங்கள். வாஷ் முடிஞ்சதுமே இந்த தண்ணி நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அதில் வந்து அழுக்கு தண்ணியாகவே இருக்காது. ஏன்னா துணி நம்ம வந்து கையில் எடுத்து அலசினாலுமே இந்த மாதிரி தான் இருக்கும், அப்படியே பிளெயின் வாட்டராக வராது, கொஞ்சம் மங்கலாக தான் இருக்கும். இப்போ வந்து திரும்ப அலசி முடிச்சாச்சு. இப்போ திரும்ப நம்ம அதே வந்து எடுத்து ட்ரையரில் போட போகிறோம் பாருங்கள். இப்போ ஃபுல்லாமே எடுத்து போட்டதுக்கப்புறம் இந்த தண்ணியிலேயே நம்ம செகண்டே எடுத்து வச்சுருக்கிறோம். அதாவது ஒரே வேலையை ரெண்டு டைம் வந்து ரெண்டாக பிரித்து நம்ம பண்ணுறோம். அப்போ தான் வந்து இந்த துணியில் உள்ள சோப்பு நிறம் ஃபுல்லாக போகும், நமக்கு ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். இப்போ பாருங்கள், ட்ரையரில் வந்து சேம் ப்ரொசீஜர் பண்ணுறோம். ஆனால் இந்த ட்ரையர் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வைக்கிறோம். இப்போ நமக்கு வந்து துணி காஞ்சு எடுக்கணும். அதே மாதிரி பட்டனை வந்து ஸ்பின்னுக்கு மாற்றிட்டு இந்த ட்ரையரை வந்து 9ல் வைக்கிறோம். ஆனால் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக வச்சோம் அப்படின்னா பெட்ஷீட்டுக்கெல்லாம் தான் நமக்கு அந்த மாதிரி தேவை. இது இந்த அளவுக்கு வைக்கிறோம், 6ல் வச்சுருக்கிறோம். இந்த அளவு போதும் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற துணிக்கு ட்ரையரு. இப்போ தண்ணி உள்ளே விழுந்துட்டு மிச்ச சொச்ச சோப்பு நுரை எல்லாமே வெளியே போயிடும். ஒரு 2 செகண்டு தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து டேப் ஆஃப் பண்ணிவிட்டு திரும்ப ஃபுல்லாக அது ட்ரையரில் சுற்றி துணி நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஏற்கனவே எடுத்து வச்ச துணியை நம்ம திரும்பியும் போட்டு அலாசுறோம் பாருங்கள். ரெண்டு தடவை இதே ப்ரொசீஜர் பண்ணுறோம். இதுக்கு எல்லாமே நம்ம தண்ணி வந்து நிறைய எடுக்கவே மாட்டோம். எப்படி ஒரு 4 குடம் 5 குடம் தண்ணியில் வந்து நம்ம ஒரு நாளோ இல்லை 2 நாளைக்கு உள்ள துணியை வந்து துவைச்சி முடிச்சிடுறோம். இங்கே பாருங்கள், இப்போ தண்ணி வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருந்தாலும் நல்லா தெளிவாக தான் இருக்குது தண்ணி. இதே நீங்கள் வந்து கையில் எடுத்து அலசுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வாரம் பூரா வைக்கிற துணியை எடுத்து அது மிஷினுக்குள்ளே துவைச்சி ஒரு நாள் வந்து நம்ம மிஷினுக்கு கூடயே நிற்கணும். இது வந்து நம்ம அப்பப்போ போயிட்டு வந்து அடுத்த வேலையை பார்த்து முடிச்சிடலாம். இது அலாசுறதுக்கு எடுத்து போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரம் நம்ம அத்தனை துணியை குமிஞ்சு உட்காந்து அலச வேண்டியதாக இருக்கும். இது மிஷின்லேங்கிறப்ப உங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாது. இப்போ பாருங்கள், அந்த ட்ரையர் எல்லாமே முடிஞ்சிருச்சு, நம்ம துணி எடுத்தாச்சு. இப்போ அந்த துணியை வந்து தொட்டு பார்த்தாலே நமக்கு தெரியும் அந்த சோப்போட இது இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி சாஃப்டாக வழுவழுங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ அந்த மாதிரி இருக்காது, நல்லா நீட்டாக இருக்கும். துணி பார்த்தாலும் தொட்டு பார்த்தாலே தெரியும். இப்போ நமக்கு வந்து அது ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி, ரெண்டு தடவை நம்ம அலாசிட்டோமே அப்படின்னு. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து வாஷிங் மிஷின்லேயே வந்து அலாசி எடுக்கும்போது என்னடா இது துணியில் அழுக்கு போகுமான்னு ஒரு டவுட் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இது கொஞ்சம் ஸ்பெஷலாகவே சொல்லிகிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து லாஸ்ட்டில் பாருங்கள், இந்த துணியும் எடுத்து ட்ரையர் போட்டாச்சு. சேம் ப்ரொசீஜர் தான். கொஞ்சம் தண்ணி லைட்டாக திறந்து விட்டு, ஆனால் மொத்த கணக்கு பார்த்தாலே தண்ணி அந்தளவுக்கெல்லாம் செலவே ஆகாது. இப்போ இதில் உள்ள தண்ணி வந்து நீங்கள் டவலோ பெட்ஷீட் ஏதாவது அலசுறது கூட எடுத்துக்கலாம். ஒன்றும் இல்லை அப்படின்னா இப்போ பாத்ரூம் ஒரு தேய் தேய்ச்சி வச்சதுக்கப்புறம் இது வந்து ட்ரைன் போட்டு விட்டோம் அப்படின்னா பாத்ரூமில் உள்ள அழுக்கெல்லாம் போயிடும். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.